அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பாக உதவிப் பொருட்களை அனுமதிப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்கள் தாக்குதல்களை நிறுத்துவதாக அறிவித்தாலும் கூட பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தாக்குதல் காரணமாக பொதுமக்களினுடைய உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் இராணுவத்தில் போருக்கு செல்ல மறுத்து பல்வேறுபட்ட ரிசர்வ் படையினரும் களத்தில் இருக்கக்கூடிய படையினரும் எதிர்ப்பு வெளியிட்டு வருவதால் இஸ்ரேல் இராணுவத்திற்குள் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. துருக்கி அதிபர் எர்டோகன், பிரான்ஸ் அதிபர் மேக்ரோனிடையே மிக முக்கியமான பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீனத்திலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேலினுடைய தந்திரோபாய இடைநிறுத்தம், அதாவது இது போர் இடைநிறுத்தம் கிடையாது, மனிதாபிமான உதவி பொருட்களை வழங்குவதற்கு அல்லது உணவு திட்ட ஐநாவினுடைய ட்ரக்குகளை உள்ளே செல்வதற்காக போரை குறிப்பிட்ட மணி நேரங்கள் தினமும் நிறுத்துவதாக இஸ்ரேல் அறிவித்தாலும் கூட அதை மீறி இஸ்ரேலிய இராணுவத்தினர் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார்கள். கான்யூனிஸாக இருக்கலாம், டெய்லில் பாலா பகுதியாக இருக்கலாம், ராஃபா பகுதியாக இருக்கலாம், வடக்கு காசா, மத்திய காசா என பல பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், இஸ்ரேல் இராணுவம் எப்போதும் சொன்னதை முறையாக கடைபிடிப்பதில்லை. அது அந்த நாட்டினுடைய அந்த இராணுவத்திற்கே உரிய ஒரு இயல்பாக காணப்படுகின்றது. இந்த நிலையில்தான் ட்ரக்குகள், நூற்றுக்கணக்கான ட்ரக்குகள் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவை அங்கிருக்கும் மக்களின் தேவையுடன் ஒப்பிடும் பொழுது நிச்சயமாக போதாது என்பதை பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இன்னும் அங்கு உணவு தட்டுப்பாடு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. மக்கள் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள், பசியால் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள், குழந்தைகள் உணவுக்காக ஏங்கி நிற்கக்கூடிய காட்சிகள் தினமும் வீடியோ பதிவுகள் வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றன. எனவே இந்த நூற்றுக்கணக்கான ட்ரக்குகளை சில மணி நேரங்கள் விடுவதனால் ஓரளவுக்கு அங்கு மக்களுக்கான உணவு சென்றாலும் கூட அங்கு ஆயிரக்கணக்கான ட்ரக் உதவி தேவைப்படுவதால் முழுமையாக இந்த கடவைகளை திறந்து விடுவது ஒன்றுதான் தற்போது காசாவில் பட்டினியை ஒழிப்பதற்கான ஒரே வழி என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இதற்கு செல் இன்னமும் சம்மதிக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய சிக்கல். அடுத்து செஞ்சிலுவை சங்கம் என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ரெட் கிராஸின் உடைய இயக்குனர் தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் உலகின் எந்த பகுதியிலும் இல்லாத அளவுக்கு காசாவில் சுகாதார கட்டமைப்பு பேரழிவு நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் அங்கு மிகப்பெரிய அளவில் சவால்கள் நிறைந்த ஒரு சூழலில் கூட செயற்பட்டு வந்திருக்கும் ஒரு சில மருத்துவமனைகளும் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் தாக்குதலுக்குள்ளாக இருக்கின்றன. தாக்குதல் என்றால் சாதாரணமாக ஒரு சில குண்டுவெடிப்புகள் கிடையாது. திட்டமிட்டு விமானத்தின் மூலமும் ராக்கெட் லாஞ்சர்கள் ஊடாகவும் ட்ரோன்கள் மூலமாகவும் மருத்துவமனைகளை அழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே இந்தோனேசியா மருத்துவமனையாக இருக்கலாம், கமாலத்வான் மருத்துவமனையாக இருக்கலாம், அல்-அக்ஸா மருத்துவமனையாக இருக்கலாம், துருக்கியினுடைய உதவியில் ஆரம்பிக்கப்பட்ட புற்றுநோய் மருத்துவமனையாக இருக்கலாம், அனைத்துமே அங்கு தகர்க்கப்பட்டிருக்கின்றன. மருத்துவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், மருத்துவர்கள் பலர் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள், பலர் அச்சுறுத்தலுக்கு இலக்காக இருக்கின்றார்கள். இந்த நிலையில் உலகில் எங்கும் இல்லாத ஒரு சுகாதார பேரழிவை காசா சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இதை சரி செய்யாவிட்டால் யுத்தத்தினால் குண்டுவீச்சினால் உயிரிழப்புகள் என்பதற்கு அப்பால் காயமடைந்தவர்கள் கூட மருந்துகளின்றி, மருத்துவ சேவைகளின்றி, வைத்தியர்களின்றி, வைத்திய சாலைகளின்றி உயிரிழக்கக்கூடிய ஒரு மிக துர்ப்பாக்கியமான சூழ்நிலை ஏற்படும். எனவே தயவு செய்து இந்த உலகில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், உலக அமைப்புகள், சுகாதார ஸ்தாபனங்கள் ஒன்றிணைந்து இந்த மருத்துவ கட்டமைப்புகளை கொஞ்சமாவது உயிர்ப்பியுங்கள். ஏனெனில் அங்கு காயமடைந்தால், ஒரு சிறிய காயம் ஏற்பட்டால் கூட மருத்துவ வசதி இல்லாமல் அந்த காயங்களுடன் துடிதுடித்து மரணிக்கக்கூடிய நிலை காணப்படுவதால் உணவு ஒருபுறம் தடை, மறுபுறம் மருத்துவமனைகள் செயலிழந்திருப்பதால் அவற்றையும் இந்த நேரத்தில் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைவர் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த உலகம் இரண்டு முக்கியமான கடமைகளை தவறி இருக்கின்றது. ஒன்று, அங்கு பசியோடு குழந்தைகள் உயிரிழந்திருக்கின்றார்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் என்பது ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் ஒரு வெட்கக்கேடான விடயம். இன்னொன்று, ஒரு காயமடைந்து ஒரு சிறிய காயத்தினால் கூட ஒருவர் உயிரிழக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு மருத்துவ வசதிகளை இந்த உலகத்தால் செய்து கொடுக்க முடியவில்லை என்பது இரண்டாவது தோல்வி. உலகம் மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைந்திருக்கின்றது. வெட்கப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு இஸ்ரேலினுடைய படுகொலையை தடுக்காத இந்த உலகம் இன்று தலைகுனியக்கூடிய ஒரு நிலையில் தான் காணப்படுகின்றது. அடுத்த இன்றைய நாளில் உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக மக்களினுடைய உணர்வுகளும் நாடுகளினுடைய நிலைப்பாடுகளும் திரும்பி இருக்கும் சூழ்நிலையில் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க ஜூதர்கள், ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஜூத அறிஞர்கள், யூதர்கள், ஜூத கலைஞர்கள், பல்வேறுபட்ட ஜூத பிரபலங்கள் ஒன்றிணைந்து மனிதாபிமான உதவிகளில் கடுமையான கட்டுப்பாடுகள் மூலம் காசாவில் பசியை ஆயுதமாக இஸ்ரேலும் நெதன்யாகு அரசாங்கமும் செய்திருப்பது மிகப்பெரிய குற்றம் என்றும் இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனித குலத்துக்கு எதிரான குற்றம் என்பதை அங்கு இருக்கக்கூடிய ஜூதர்கள், ஜூத அறிஞர்கள், உலகின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜூதர்களும் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய சில முக்கிய ஜூதர்களும் இணைந்து இன்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவுக்குள் விரிவான மனிதாபிமான நிவாரணத்தை இஸ்ரேல் உடனடியாக அனுமதிக்க வேண்டும் என்று ஒரு திறந்த கடிதத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் கையெழுத்திட்டு அங்கே அனுப்பியிருக்கின்றார்கள். நெதன்யாகு என்ற கொடூரனுக்கு உணவை, தண்ணீரை, மருத்துவ பொருட்களை நிறுத்தி வைப்பது அடிப்படை மனித குலத்திற்கு எதிரானது. இது மனித மாண்புகளுக்கு அப்பாற்பட்டது. நெதன்யாகுவும் நெதன்யாகுவினுடைய அரசும் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த ஜூத மக்களுக்கும் மிகப்பெரிய பழியை ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகம் முழுவதும் மிகப்பெரிய எதிர்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நெதன்யாகு என்ற ஒருவன் தன்னுடைய அரசியலுக்காக சுயநலத்திற்காக, ஆட்சி அதிகாரத்தை தொடர்ச்சியாக வைத்திருப்பதற்காக அவன் செய்யக்கூடிய இந்த படுகொலை ஒட்டுமொத்த இஸ்ரேலியர்களுக்கும் மிகப்பெரிய பேராபத்தை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. நிச்சயமாக இது ஒரு சரியான விடயத்தை தற்போது யூதர்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனெனில் யூதர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்படுகின்றார்கள். தாய்லாந்திலாக இருக்கலாம், மலேசியாவிலாக இருக்கலாம், இந்தோனேசியாவில் இருக்கலாம், ஏன் ஐரோப்பிய நாடுகளில் கூட யூதர்கள் தங்கள் அடையாளங்களை வெளிப்படுத்தி சென்று வர முடியாத ஒரு நிலை யூத உல்லாச பயணிகளுக்கு, உல்லாச சுற்றுலா பயணிகளுக்கு கூட ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இந்த படுகொலையினுடைய காட்சிகள் அன்று உலகப் போர்கள் நடந்தபோது நடந்த இனப்படுகொலை யுகத்தை விட தற்போது டிஜிட்டல் யுகம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்திருக்கின்றது. இஸ்ரேலுடைய இனப்படுகொலையை உலகின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலிருந்தும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் எப்படிப்பட்ட நாடு என்ற பிம்பம் அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. இஸ்ரேலியர்கள் தங்கள் அடையாளங்களுடன் சென்றால் அவர்கள் மீது தாக்குதலை மக்களை நடத்தி விடுகின்றார்கள். இந்த நிலையில்தான் உலகம் முழுவதும் இஸ்ரேலியர்களுக்கு இந்த நெதன்யாகுவும் அவனுடைய அரசும் மிகப்பெரிய பேராபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் உடனடியாக கமாஸ் இயக்கத்தினருடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செய்ய வேண்டும் என யூத ராஃபிக்கள், யூத அறிஞர்கள், யூத பிரபலங்கள் இணைந்து இஸ்ரேல், அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதிலும் இருக்கக்கூடியவர்கள் ஒரு கையொப்பத்தை இட்டு இந்த நெதன்யாகுவுக்கு அவசரமாக அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே நெதன்யாகுவுக்கு எதிரான அழுத்தங்களும் அதிகரித்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. யூதர்களில் கூட அங்கு மனிதநேயம் படைத்த சிலர் நெதன்யாகுவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அரபுலக நாடுகளின் சில தலைவர்கள் இந்த இஸ்ரேல் அமெரிக்காவின் உடைய பிரதிநிதிகளுடன் அல்லது இதற்கு ஆயுதம் வழங்கும் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் சென்று உணவருந்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் மலேசிய பிரதமர் குறிப்பிட்டார். எவன் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றான், அவனுக்கு ஆயுதம் கொடுப்பவனிடமும் இனப்படுகொலை செய்யக்கூடிய நபரிடமும் அவனுடைய பிரதிநிதிகளிடம் உணவருந்திக் கொண்டிருக்கின்றார்கள் சில அரபுலக நாடுகளின் பிரதிநிதிகள். இதுவெல்லாம் உலகத்தில் என்ன செய்தியை கூறுகின்றது என்று கேட்டிருந்தார். அதே கேள்விதான் என்று. யூதர்கள் அங்கும் சில மனிதநேயம் படைத்தவர்கள் போராடுகின்றார்கள். ஆனால் அரபுலக நாடுகள் அமெரிக்காவிடமிருந்து வான் பாதுகாப்பு சாதனங்களை பெறுவதிலும் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்வதிலும் தங்கள் முதலீடுகளை பெருப்பிப்பதிலும் அமெரிக்காவில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது எப்போதும் கூறக்கூடிய விடயம். இன்றும் இந்த யூதர்கள் போராட்டம் என்று வருகின்ற போது நாங்கள் இதை நினைவுபடுத்த வேண்டிய ஒரு சூழல். அடுத்து காசா போர் மண்டலத்திற்குள் நேரடியாக நுழைவதற்கு அல்லது போரிடுவதற்கு பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் மறுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு ஹமாஸினுடைய தாக்குதல் மிகப்பெரிய அளவில் உக்கிரமடைந்திருக்கின்றது. தினமும் ஐந்து முதல் ஏழு, ஒன்பது, பத்து பேர் வரை கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவம் மிக குறைந்த அளவில் அந்த இழப்புகளை மறைத்தாலும் கூட எப்படியாவது சுயாதீன ஊடகங்களூடாக அந்த செய்திகள் வெளிவந்து வருகின்றது. அதை விட இந்த அல்கசாம் படைப்பினர் நேரடியாக இந்த டேங்கிகளை அழிக்கக்கூடிய காட்சிகள், கவச வாகனங்களை தகர்க்கக்கூடிய காட்சிகளை தங்களுடைய டெலிகிராம் சேனல்களில் வெளியிடுவதால் இவர்கள் இழப்புகளை ஓரளவுக்கு மேல் மறைக்க முடியவில்லை. இருந்த போதிலும் மிகப்பெரிய உயிரிழப்பு தினமும் அங்கே இஸ்ரேல் இராணுவத்தினுடைய சடலங்கள் கொண்டு வரப்படுகின்றன. ஹெலிகாப்டர்கள் இறந்தவர்களையும் காயமடைந்தவர்களையும் மீட்டு வருகின்றார்கள். இந்த நூழல் சூழலில் காசாவில் நுழைவதற்கு மறுத்திருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மூன்று இராணுவ சிப்பாய்கள் சிறைக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவத்தை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல். இஸ்ரேலிய இராணுவம் மூன்று சிப்பாய்களை சிறைக்கு அனுப்பியிருக்கின்றது. நகால் காலாட்படை பிரிவில் பணியாற்றிய மூன்று சிப்பாய்கள் காசாவில் போருக்கு செல்வதற்கு மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இன்று இஸ்ரேலினுடைய சுகாதார அமைச்சகத்துக்குள்ளிருந்து கசிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் ஒட்டுமொத்த இஸ்ரேலியர்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. காசாவில் தொடர்ச்சியாக நடந்து வரும் போரின் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தினரில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மிகப்பெரிய உளவியல் பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். அதாவது அவர்கள் மனநோயாளிகளாக மாறிவிட்டார்கள். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி கிப்ரு செய்தித்தாள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பின்படி அக்டோபர் இருபத்தி மூன்று முதல் இதுவரை பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ சிப்பாய்கள் உளவியல் பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டு யுத்த களத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மன உளைச்சல், மன சீர்கேடு மற்றும் இயல்பற்ற நிலை காணப்படுவதால் அவர்களில் பலர் சிகிச்சை பெற்று வீடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். பலர் தற்போதும் சிகிச்சைகளிலும் கவுன்சிலிங் மையங்களிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய பதினையாயிரம் பேர் வரை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு, மன உளைச்சல் என்று சொல்ல முடியாத அடுத்த கட்ட மன நோய்க்கு ஆளாகி இருக்கின்றார்கள். அவர்கள் களத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சிகரமான செய்தியை இஸ்ரேலுடைய கிப்ரு செய்தித்தாள் வெளியிட்டிருக்கின்றது. அடுத்து காசாவினுடைய மனிதாபிமான நெருக்கடி குறித்து துருக்கி அதிபர் எர்டோகனும் பிரெஞ்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரேனும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீண்ட நேரம் பேசியிருக்கின்றார்கள். இதில் முதலாவதாக எர்டோகன் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்திருப்பதற்கு மெக்ரோனுக்கு தன்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார்கள். எவ்வளவுதான் இந்த பிரான்சில் இமானுவேல் மெக்ரோன் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு ஜி செவன் நாடுகளின் கூட்டணியில் இருந்து கொண்டு, மேற்குலக கூட்டணியில் இருந்து கொண்டு, ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் இருந்து கொண்டு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மிகவும் ஒரு எதிரான நிலைப்பாடு, பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது, பாலஸ்தீனர்களை இல்லாமல் செய்ய வேண்டும் என்றுதான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் அங்கு மிகப்பெரிய அளவில் முயன்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான ஒரு நேரத்தில் இது ஒரு தனி நாடு, இதை நாங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்வது நிச்சயமாக ஒரு தைரியமான ஒரு தலைவரால் தான் முடியும். விமர்சனங்களுக்கு அப்பால் மெக்ரோனுக்கு இதற்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டை பாலஸ்தீன ஆதரவு கொடுக்கக்கூடிய மக்கள் கொடுத்தே ஆக வேண்டும். எனவே இந்த மெக்ரோனினுடைய இதுக்கு எர்டோகன் மிகப்பெரிய அளவிலான வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். மெக்ரோன் மீண்டும் இன்று உறுதிப்படுத்தி இருக்கின்றார், காசாவில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மேற்கு கரையிலும் பாலஸ்தீனத்திலும் நடைபெறக்கூடிய படுகொலைகளையும் இன அழிப்பையும் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஆக்குவது ஒன்றுதான் தீர்வு என்பதை அவர் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த நிலையில்தான் இமானுவல் மைக்ரேவனுக்கு நன்றிகள் தெரிவித்திருப்பதுடன் காசா நிலைமை குறித்து சர்வதேச சமூகம் அவசரமாக தலையிட வேண்டும் என்று மேக்ரோனிடம் எர்டோகன் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். மேலும் காசா குறித்து அவர்கள் நீண்ட நேரம் பேசியிருப்பதான செய்திகளை பிரான்சினுடைய ஊடகங்களும் துருக்கியினுடைய ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து பன்னிரண்டு நாள் போர் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடைபெற்ற நிலையில் அயதுல்லா அல் ஹமேனியை கொலை செய்வதற்கு இஸ்ரேல் முயன்றார்கள், முடியவில்லை. அதன் பின்னர் ஈரானிய அதிபர் பெஷாஷ்கியனை இலக்கு வைத்து குண்டு வீசினார்கள். அவர் சிறிய காலில் காயத்துடன் தப்பியிருந்தார். தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்துவதற்கு முற்பட்டிருக்கின்றார்கள். அவருடைய வீட்டுக்கு அருகில் மிகவும் சக்தி வாய்ந்த குண்டு ஒன்று வைக்கப்பட்ட போதிலும் அதை வெடிப்பதற்கு முன்பே ஈரானிய இராணுவம் கண்டுபிடித்திருப்பதால் அவர் உயிர் தப்பியிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இராணுவ தளபதிகளை, இராணுவத்தினரை, இராணுவ நிலைகளில் உள்ளவர்களை கொலை செய்வது என்பது ஒருபுறம் இருக்க, ராயதந்திரிகளை, வெளிவிவகார அமைச்சரை, ஜனாதிபதியை எல்லாம் கொலை செய்வதன் ஊடாக ஈரானை முற்றாக சிதைப்பதற்கு, அழிப்பதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய முயற்சிகளை செய்திருக்கின்றார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது நிரூபணமாக இருக்கின்றது. வெளிவிவகார அமைச்சரை இலக்கு வைத்து தாக்க முற்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த படுகொலை முயற்சி தவறி போயிருக்கின்றது. இது இஸ்ரேலுடைய மொசாட்டுக்கு ஒரு தோல்வி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இறுதியாக மெக்சிகோ நகரத்தில் பல நாடுகளினுடைய ஆர்வலர்கள் கலந்து கொள்ளக்கூடிய பல நாட்டுத் தலைவர்களுடைய மெழுகு சிலைகள், பொம்மைகள் வைக்கப்பட்டிருப்பது வழக்கம். பல நாடுகளில் அவ்வாறான பல நாடுகளின் தலைவர்களின் மெழுகு பொம்மைகளையும் சிலைகளையும் வைத்திருப்பார்கள். அவ்வாறு மெக்சிகோவுக்குள் ஒரு மக்கள் பயன்படுத்தக்கூடிய அருங்காட்சியகத்துக்குள் ஒருவர் பார்த்து கொண்டே வருகின்றார். அப்படி பார்த்து கொண்டு வருகின்ற பொழுது அங்கு நெதன்யாகுவினுடைய சிலை இருப்பதை கண்டு அவர் கோபமுற்று சுத்தியலை எடுத்து வந்து அதை அடித்து நொறுக்கி கீழே வீழும் வரை வீழ்த்திவிட்டு செல்லக்கூடிய காட்சிகள் இன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் அந்த வீடியோ பதிவையும் இணைத்திருக்கின்றோம். அடித்து நொறுக்கி காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளால் கோபம் அடைந்திருக்கக்கூடியவர் இனப்படுகொலையாளிக்கு இங்கு இடமில்லை என்று சொல்லி அடித்து நொறுக்கி கீழே வீழ்த்திவிட்டு செல்கின்றார். அவரின் பின்னால் வந்த மக்களும் கூச்சலிடுகின்றார்கள். இவன் ஒரு இனப்படுகொலையாளி, ஜெனோசைட், வார் கிரிமினல் என்று குற்றமாக அவர்கள் தற்போது குரல் எழுப்பியிருப்பது இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் உலகம் முழுவதும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற. இஸ்ரேலினுடைய ஆயிரம் கையெழுத்திட்ட விஐபிக்கள் கூறியதைப் போல உலகம் முழுவதும் இன்று இஸ்ரேலியர்களுக்கு ஒரு ஆபத்தான இடமாக மாறியிருக்கின்றது. இனப்படுகொலை குறித்து உலக மக்கள் தற்போது சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடுத்து இந்த சிந்தனை வேகப்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் பாலஸ்தீனத்திற்காக என்ன செய்யப் போகின்றார்கள்? இஸ்ரேலினுடைய இந்த கொடூரமான வேகமான இனப்படுகொலை தடுப்பதற்கு எந்த நாடுகள் என்ன முயற்சிகளை செய்யப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.